ஆளுங்க நிக்காதீங்க, இந்த பக்கம் வந்துருங்க. அப்போ இங்கிட்டு வாங்க. அப்போ ஸ்டேஜுக்கு முன்னாடி ஆளுங்க நிக்காதீங்க, வந்துருங்க.
Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி மருது சார்பாக மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிபட்டி பெரியய்யா தேவர் நல்லாசிட பிரபாகரன் செண்பகவல்லி அவரது மருது காளை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியம் கரண்ட் துணையோடு வாடி வாசல் புகழ் பாசாங்கரை எஸ் எம் பி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மூவலூர் மண்ணின் மைந்தன், மஞ்சு விரட்டின் காதலன், காளைகளின் கதாநாயகன் அருமை தம்பி கபில் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா?
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற மேமங்கல மண்ணின் மைந்தர் திரு கருணாகரன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காளையா?
கால எர்களா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
தம்பி சப்ஜூட் உட்கார் கீழே. தம்பி தம்பி கீழே உட்கார்.
சப்ஜூட்டு எக்காரணத்தை கொண்டு எந்திரிச்சு கூட விழா கமிட்டி பாத்துருவாங்க. விழா கமிட்டி யாராச்சும் காயம் பட்டா விழா கமிட்டியில போய் பாருங்க. சப்ஜூட் எந்திரிக்க விடாதீங்க. இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிறானே பிரபானே வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு, வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
நாளைய வரலாறு. ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கூடிய வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிற்கு அனைத்து சுற்றிற்கும் பருத்தி விதை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நவாஸ்கார் உமாதேவி குடும்பத்தார்கள், தியாஸ்ரீ திவிசாஸ்ரீ குடும்பத்தார்களுக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
தொடர் போட்டியிலே களம் காண்பதற்காக திருச்சி மாவட்டம் சத்திரப்பட்டி பிரகாஷ் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற சோளம்பட்டி தங்கம் நினைவு குழு தங்களை தயார்படுத்திக் கொண்ட வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அப்போ சோளம்பட்டி தங்க நினைவுகள் உள்ள வந்துருங்க. இப்போ திருச்சி புறநகர் சத்திரப்பட்டி பிரகாச வரதை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்க.
திருச்சி புறநகர் மாவட்டம் சத்திரப்பட்டி பிரகாஷ் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத சோளம்பட்டி தங்கம் நினைவு குழு விரைந்து வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஒரு காலையா, காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா,
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு
ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்ட
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று வருகை தந்து கொண்டிருக்கின்ற நயினார் கோவில் ஒன்றியத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி துணை அமைப்பாளர் பாசத்திற்குரிய அன்பான தாளையடி கோட்டையை சேர்ந்த சபரி அம்பலம் அவர்கள் விழாக்குழு சார்பாகவும் அவர்களுடன் இணைந்து வருகை தந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாநகரின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மேலூர் நகருக்கு அருகாமையில் பதினெட்டாம் குடியைச் சேர்ந்த பாசத்திற்குரிய அன்பனன் நேதாஜி அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
தாளையடி கோட்டை மண்ணின் மைந்தர் நயினார் கோவில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் சபரி அவர்களையும், மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா பதினெட்டாங்குடி அன்பு சகோதரர் நேதாஜி அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்ற இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு முறையோடு அனுமதி வழங்கி பாதுகாப்பிற்காக வருகை தந்திருக்கின்றார். காக்கி சட்டையோடு கம்மாய் கரையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது. குழந்தைகள் பாசத்தை நெஞ்சில் மறைத்து உயர் அதிகாரிகளின் ஆணை கிணங்க பாதுகாப்பிற்காக வருகின்றிருக்கின்ற காவல்துறை சொந்தங்களை வருக வருக என வரவேற்ற மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி மண்ணின் மைந்தர் அண்ணன் நேதாஜி அவர்களுக்கும், தாளையடி கோட்டை மண்ணின் மைந்தர் நயினார் கோவில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் திரு சபரீசன் அவர்களுக்கும் விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மூவலூர் டெண்டுல் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக மூவலூர் மண்ணின் மைந்தர் சபரி அவர்கள் சார்பாகவும் ரஞ்சித் அவர்கள் சார்பாகவும்
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்றிற்கு பரித்தி விதை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கண்ணாயினார் அவர் கண்ணாயினர் கவாஸ்கர் குணாதேவி குடும்பத்தார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். தொடர்ந்து களம் காணக்கூடிய திருச்சி புறநகர் மாவட்டம் சத்திரப்பட்டி பிரகாஷ் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் சோளம்பட்டி தங்கம் நினைவு குழு.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அனைத்து சுற்று மாடுகளுக்கும் அன்ன கூடை வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்ற மேல காடந்தகுடி திரு ரமேஷ் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக தொழில் அதிபர் மேல காடந்தகுடி ரமேஷ் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் ஆட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமாயன பொறுத்திருந்த பார்ப்போம்.
ஒரு சத்தத்தை காண நல்லா ஜோரா சீட்டிகள் கைதட்டிய வீரர்களை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தாளையடி கோட்டை மண்ணின் மைந்தர் தொழில் அதிபர் காரையா எர்த்மூவர் உரிமையாளர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நயினார் கோயில் ஒன்றிய கழகத்தினுடைய இளைஞரணி துணை அமைப்பாளர் சபரீசன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட அஞ்சூர் நாடு பூவந்தி மருது சார்பாக
பாலாபி சேகர் பாலாபி சேகர் செல்வி
அஞ்சூர் நாடி பூவந்தி மருது சார்பாக மயில்ராயன் கோட்டை நாடு பெரியா தேவர் அல்லாசியுடன் பிரபாகர செண்பக வள்ளி அவரது மருது காளை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை ஸ்ரீ வன்னிய பெருமாள் பத்திரகாளி அம்மன் துணையோடு வாடிவாசல் புகழ் கரண்டு காளை துணையோடு எஸ் எம் பி நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டினுடைய உபயதாரர்கள் பாலவி சேகர், செல்வி மூவலூர் குடும்பத்தார்கள், வடிவேல் குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு.
லாஸ்ட் ஃபார் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
கடைசி பத்து நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். பாலவி சேகர், செல்வி மூவலூர், வடிவேல் குடும்பத்தார்கள் சார்பாக
சிவகங்கை மாவட்ட அஞ்சூர் நாடு பூவந்தி மருது சார்பாக மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிபட்டி பெரியய்யா தேவர் அம்பலம் நல்லாசியுடன் பிரபாகரன் செண்பக வள்ளி அவரது மருது காளை.
அந்த காலையின் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே இயற்கையே தலை வணங்கியதற்கு தனி வரலாறு. இயற்கையே தலை வணங்கியதற்கு தனி வரலாறு. அந்த வரலாற்றிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிவக்க சிவக்க பிறந்து சிவந்த மண்ணிலே வளர்ந்து சிவந்த பூமியிலே பயிற்சி எடுத்து வருகின்றிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை கரண்ட் துணையோடு வாடி வாசல் புகழ் எஸ் எம் பி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா,
ஒரு காளையா. மாடு எந்திரிச்சு கட்டு, மாடு எந்திரிச்சு கட்டும். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க நண்பர்களா.
இன்றைய வீரம் அந்த வரலாறு வரிக்க போவது ஒரு காளையா.
நாளைய வரலாறு ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
போட்டியா இதுலயா போட்டி எங்க காலையும் சிறந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காளையா
காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
அந்த சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சு விரட்டுக்கென தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட
சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு
பூவந்தி மருது சார்பாக மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி பட்டி பெரியய்யா தேவர் நல்லாசியுடன் பிரபாகர செண்பகவள்ளி அவரது மருது காளை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியம் வாடி வாசல் புகழ்
பாசாங்கரை ஸ்ரீ வன்னிய பெருமாள் பத்ரகாளியம்மன் கோவில் காளை வாடிவாசல் புகழ் கரண்டு காளை துணையோடு எஸ் எம் பி நண்பர்கள் இங்கு துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தொடர் போட்டியிலே களம் காண்பதற்காக திருச்சி புறநகர் மாவட்டம் சத்திரப்பட்டி பிரகாசபரது காளை.
அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத சிவகங்கை மாவட்டம் சோளம்பட்டி தங்கம் நினைவுகள். அண்ணே டீம் வந்துட்டாங்க, மாட கொண்டு வாங்க. சீட்டி அடியுங்கள்,
சோளம்பட்டி தங்கம் நினைவு குழு உள்ள வந்துட்டாங்க. மாடு கொண்டு வாங்க. இப்ப திருச்சி புறநகர் மாவட்டம் சத்திரப்பட்டி பிரகாசபரது காளை வாடிவாசல் உள்ளே கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
சீட்டியில கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மூவலூர் மண்ணின் மைந்தன் மஞ்சு விரட்டின் கதாநாயகன் காளையின் காதலன் மூவலூர் கபில் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று நயினார் கோவில் ஒன்றியத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் தாளையடி கோட்டை காரையா ஏத்து மூவர் சபரி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று மேமங்கலம் மண்ணின் மைந்தர் மஞ்சு விரட்டை வருடா வருடம் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்ற திரு கருணா அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ். கடைசி ஐந்தே நிமிடம். நேரங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை எட்டிப்படுத்திட
காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா. Last for last for four minutes, கடைசி நான்கே நிமிடம்.
ஆற்றல். கடைசி நான்கு நிமிடம்.
நேரங்க வாழ ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்சு விட்ட பிறகு இன்னொரு பிடிக்கணும். கவனம், சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ரொம்ப மேதியா இருக்கு. எல்லாம் எங்க மூல அல்ல ஜோர சீட்டியில கைதட்ட வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் இருந்து வெற்றி பரிசை எட்டிப்படுத்திட
மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இன்றைய வீரம் அந்த வரலாறு வைக்க போவது ஒரு காளையா.
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை நேரங்கள் நெருங்கிவிட்டன.
வீரர்களின் ஊக்கம் இருந்து காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா. லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்றே நிமிடம்.
நேரங்கள் வாழ் ஒரு ஆள் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
போட்டியா இதுல போட்டி. காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா எந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காளைக்கா,
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா.
இல்லை ஆண்கள் விசில் சத்தமா. சீட்டியில் கைதட்டி வீரர்களை,
மாட்டம் சிட்டி எதிர வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டியில கைதட்டி வீரர்கள் உற்சாகப்படுத்த. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்ட.
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை ஸ்ரீ வன்னிய பெருமாள் பத்திரகாளியம்மன் துணையோடு வாடிவாசல் புகழ் கரண்ட் காளை துணையோடு எஸ் எம் பி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்ற பதினேழு நிமிடம் ஐம்பது வினாடி.
திருச்சி புறநகர் மாவட்டம் சத்திரப்பட்டி பிரகாசபுரது காலை.